சார் கொஞ்சம் சென்டர் சார், கொஞ்சம் இங்கே பார்க்க
Thank you
sir. Okay, ready sir. Okay sir.
thank you. எனக்கு உரு கொடுத்த உயிர் கொடுத்த தாய் தந்தையருக்கு என்னுடைய முதல் வணக்கம். என்னை சினிமாவில் அறிமுகப்படுத்திய புரட்சி கலைஞர் எங்கள் ஆசான் சொக்க தங்கம் தெய்வ திரு கேப்டன் அவர்களுக்கு என்னுடைய இரண்டாவது வணக்கம். இங்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும், முக்கியமாக மேடையில் வீற்றிருக்கும் சினிமா ஜாம்பவான்கள், என்னுடைய பிலிம் இன்ஸ்டிடியூட் சீனியர் அண்ணன் ஆர் வி உதயகுமார் அவர்களுக்கும், அண்ணன் ஆர் கே செல்வமணி அண்ணன் அவர்களுக்கும், மற்றும் சக கலைஞர்கள், திரைப்பட டெக்னீஷியன் மேடையில் வீற்றிருக்கும் உங்கள் அனைவருக்கும், மற்றும் மேடையில் முன்னால் இருக்கும் பத்திரிகை தொலைக்காட்சி ஊடக நண்பர்களுக்கும் மற்றும் திரைப்பட ரசிகர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மூன்றாவது வணக்கம். என்னுடைய பேச்சில நிறை இருந்தா எடுத்துக்குங்க, குறை இருந்தா மன்னிச்சுக்குங்க. வள்ளுவன் அவர் சொன்னாரு, இயக்குனர் இதுக்கு முன்னாடி சொன்னாரு, இந்த நாட்டிற்கோ இந்த தேசத்திற்கோ துரோகம் செஞ்சால் அவனை கொன்னா கூட அது தர்மம் அப்படின்னாரு. கண்டென்ட் உங்களுக்கு கொடுத்துட்றேன். அப்ப செப்டம்பர் இருபத்தி ஏழு கடந்த மாசம், நீங்களே புரிஞ்சுக்கிங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத. வள்ளுவன் இயக்குனரை எனக்கு ரொம்ப வருஷமாவே தெரியும். நான் சினிமாவுக்கு வந்து கிட்டத்தட்ட நாற்பது வருஷமாச்சு. நடிக்க ஆரம்பிச்சது ரமணா தான் என்னுடைய முதல் படம். கேப்டன் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டேன். இந்த படத்தை அவருடைய இயக்குனர், நான் அதுக்கு முன்னாடியே துணை இயக்குனரா இணை இயக்குனரா இருக்கும்போது அவர் படங்கள்ல நான் வேலை செஞ்சிருக்கிறேன். அந்த அறிமுகத்துல ஆஸ் யூஷுவல் இதுலயும் வந்து ஒரு போலீஸ் கமிஷனர் கேரக்டர் தான். கரெக்டா ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு அவர் கூப்பிட்டாரு. நான் சொல்லிட்டேன், நான் வரமாட்டேன் அப்படின்னு. இல்லை, நீங்க கண்டிப்பா வந்து நடிக்கணும் அப்படின்னு. ஆகஸ்ட் இருபத்தஞ்சு கேப்டன் பிறந்த நாள் அன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நான் சொன்னேன், சார் நான் வரலங்க அப்படின்னு. இல்லை, நீங்கள் கண்டிப்பாக அந்த கேரக்டர் பண்ணணும் அப்படின்னு. அப்போ நான் சொன்னேன், ரெண்டு மணிக்கு மேலே நான் வரேன் அப்படின்னு. தலைவர்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு ரெண்டு மணிக்கு தான் நாங்கள் போய் நடித்தேன். என் வாழ்க்கையில் இந்த படம் மறக்கவே முடியாது. வள்ளுவன் அருமையான, எல்லாரும் சொன்ன மாதிரி ஒரு தமிழ் டைட்டில். அதோட இயக்குனருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் மற்றும் இசையமைப்பாளர் அஸ்வத் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், டெக்னீஷியன் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். சினிமா அப்படின்னா தெரியும், ஏன்னா நாங்கள் தியரி படிச்சிருக்கிறோம் பிலிம் இன்ஸ்டியூட்ல. சினிமா அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் வந்து கேமரா. ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பதாவது முப்பத்தி ஒன்பதாவது வருஷம் கண்டுபிடிக்கப்பட்டது இந்த சினிமா. ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி எட்டுல மறு உருவம் வந்தது இந்த சினிமாவுக்கு. Charles Thomas Alva Edison, Lumiere brothers இவர்களால் உருவாக்கப்பட்ட இந்த சினிமாவில் இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல தாதா சாஹிப் பால்கே அவர்கள் ராஜா ஹரிச்சந்திரா அப்படின்னு ஒரு படத்தை முதல் முதலாக உருவாக்கினார். தமிழ்ல நடராஜ முதலியார் அவர்கள் உருவாக்கினார். நம்ம படிச்சிருக்கிறோம் சினிமாவில். காளிதாஸ் நம்மளுடைய முதல் திரைப்படம் நைன்டீன் தேர்ட்டி ஒன்ல. ஃபர்ஸ்ட் உலக சினிமா படம் Roundhay garden cinema scene, Roundhay garden scene. இதை ஏன் சொல்ல வரேன்னா, இந்த சினிமாவில் நீங்க நான் எல்லாரும் இருக்கிறது கடவுளின் வரப்பிரசாதம். சினிமா வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அண்ணன் செல்வமணி அண்ணன் வந்து இருபத்தி நாலு கிராஃப்டையும் அவர் அவரை வந்து ஹேண்டில் பண்றாருன்னா சாதாரண விஷயமா? சினிமா தெரிஞ்சாதான் அதை பண்ண முடியும். அதை பண்றார் அண்ணன் செல்வமணி அவர்களும் சரி, இயக்குனர் சங்க தலைவர் அண்ணன் ஆர் வி உதயகுமார் ஆகட்டும், அப்புறம் இயக்குனர் அண்ணன் பேரரசு அவர்கள். நான் நிறைய படங்கள் பண்ணா கூட இனிய ஈஸியா கொண்டு போய் சேர்த்து விட்டது வந்து அண்ணன் படம் தான், திருப்பாச்சி தான். பேசாம ஊருக்கு வந்தமா போனமா இல்லாம வீணா எங்க ஊரு கோயில் விஷயத்துல தலையை எங்க ஆத்தாளுக்கு ஒரு ஆளை வெட்டுறது ஒண்ணுதான், பத்து ஆடை வெட்டுறது ஒண்ணுதான் அப்படின்னு ஒரு அருமையான ஒரு படத்தை எனக்கு கொடுத்து, அதுக்கு பிறகுதான் நான் நிறைய படங்கள் நடிக்க ஆரம்பிச்சேன். பேரரசு சார் இந்த நேரத்துல இந்த மேடையில நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதனால சினிமாவில் நாம இருக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த சினிமாவில் நீங்க நான் இருக்கிறது கடவுளுடைய வரப்பிரசாதம், கொடுப்பினை. இந்த மாதிரி தயாரிப்பாளர்கள் ராஜேந்திரன், ரெண்டு ராஜேந்திரன் இருக்கிறாங்க தயாரிப்பாளர்கள். பாலச்சந்திரன் ஒருத்தர் இருக்கிறாரு, சேத்தன் கவுடாவா இன்னொரு தயாரிப்பாளர், இளம் தயாரிப்பாளர்.
ஸோ இவங்கெல்லாம் அவங்க முதலே சொல்லிட்டு போனார், நாங்கள் வந்து தமிழ் சினிமாவை வாழ வைக்கிறோம். ஏன்னா அவங்க அது அந்த உச்சரிப்பு கொஞ்சம் வார்த்தைகள் மாறினோன்னு அந்த மேடையில் அது வந்து ஒரு நகைப்பாகி போச்சு. பட் அவங்க உள்ளார்ந்த அந்த மனசுக்குள்ள என்ன வச்சிருக்காங்க அப்படிங்கிறது அதுக்கப்புறம் வந்து தெளிவா அந்த ஆர் வி உதயகுமார் அதை பேசினாங்க. சினிமா அது ரமேஷ் கண்ணா அண்ணன் சொன்ன மாதிரி உங்க அம்மா எங்க அம்மா கிடையாது, அது சினிமா அப்படின்னு சொல்லி ஒரு படத்துல சொல்லுவாரு. இந்த சினிமாவில் நாம இருக்கிறோம். இந்த சினிமாவில் நம்மளுடைய சங்கர் சார் இயக்குனர் அவர்கள் மீண்டும் மீண்டும் நீங்க படம் கொடுக்கணும். அதே போல தயாரிப்பாளர்களும் நீங்களும் மீண்டும் மீண்டும் இந்த படங்கள் எடுக்கணும். ஏன்னா நம்ம ஜெயிக்கிறதுக்கு உண்டான வழிகள் நம்ம பார்க்கணும். எங்க விடுறோமோ அங்கதான் நம்ம பிடிக்கணும். அதனால தொடர்ந்து நீங்க தயாரிப்பாளர்கள் படம் எடுக்கணும். என்னோடு நடித்த சக கலைஞர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா சங்கர் சார் வந்து சொல்லி ஆகணும், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் டைரக்டர், அவர்கிட்ட நம்ம வந்து நடிக்கிறது ரொம்ப ஈஸியா இருந்தது. ஏன்னா அவர் என்ன, ஏன்னா இப்போ இயக்குனர்கள்லாம் நம்ம பார்க்குறோம், நம்ம இயக்குனர்கள் புதுசாக வந்த இயக்குனர்கள்லாம் பார்க்குறோம், ஒண்ணுமே தெரியாம ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்துட்டு அதை கொண்டு போய் காட்டிட்டு அப்புறமா வந்து டைரக்டர் ஆகிட்டு அதை ஓப்பனா ஸ்டேட்மெண்டாவே சொல்றாங்க. எனக்கு முதல் படம் எடுக்கும்போது ஒண்ணுமே தெரியாது, நான் ஒரு பஸ் டிரைவர் மாதிரி பின்னாடி இருந்து எல்லாம் பஸ்ஸை தள்ளி விட்டாங்க அப்படின்லாம் வந்து கொடுக்குறாங்க. ஏன்னா இப்ப கல்ச்சரையும் மாத்துறாங்க, சினிமா கல்ச்சரையே மாத்துறாங்க. அந்த ஏழு நாட்கள்னு ஒரு படத்துல பாக்யராஜ் சார் லவ் பண்ற அந்த அம்பிகா மேடத்தை ராஜேஷ் அவர் டாக்டர் கல்யாணம் கட்டிக்குவாரு. கிளைமாக்ஸ்ல ஒரு டயலாக் சொல்லுவார் அவரு, என் காதலி உன் மனைவி ஆகலாம், உன் மனைவி என் காதலி ஆக முடியாது. ஆனா இப்ப கல்ச்சர் எப்படி இருக்கு சினிமா? இப்ப வந்து லேட்டஸ்டா ஒரு படம் பார்த்தோம், ஆனா அதைத்தான் ரசிக்கிறாங்க, அதைத்தான் ரசிக்கிறாங்க. கல்ச்சரை மாத்துறாங்க. தயவு செய்து நம்மளுடைய கல்ச்சரை மாத்தாதீங்க. ஏன்னா நமக்குன்னு சினிமாவுக்குன்னு தமிழ் சினிமாவுக்குன்னு ஒரு வெயிட் இருக்கு. அதனாலதான் இப்ப வந்து படங்கள்லாம் காந்தாரா மாதிரி வேற மாதிரி லெவல்ல ஓடிக்கிட்டு இருக்கு. தமிழ் சினிமா ஏன் அப்படி பாதிப்பு ஆகுது அப்படின்னா இந்த மாதிரி கதைகள், இந்த மாதிரி கலாச்சார சீரழிவு தான். தயவு செய்து தயாரிப்பாளர்கள் நம்மளுடைய கல்ச்சரை பேஸ் பண்ணி படம் எடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். என்னுடைய பேச்சுல நிறைய இருந்தா எடுத்துக்கோங்க, குறை இருந்தா மன்னிச்சுங்க. நன்றி, வணக்கம்.
Thank you sir. அடுத்தபடியாக எண்ணிய எண்ணாங்கு எய்து எண்ணியார் துண்ணியர் ஆக பெறின். எடுத்த செயலை செவ்வனை செய்பவர்கள், அதில் உறுதியோடு உழைப்பவர்கள் நினைத்தபடியே வெற்றி அடைவார்கள் என்கிறது குறள். எந்த பின்புலமும் இல்லாமல் தாமாகவே முயன்று மிக இளவயது முதல் இன்று வரை தான் எண்ணிய செயலை, தான் ஏற்றுக்கொண்ட துறையை வெற்றிகரமாக தொடர்ந்து வருகிறார் நடிகர் திரு பரத் அவர்கள். இன்னும் எண்ணிய யாவும் துண்ணியவாகட்டும். சின்ன தளபதியை வள்ளுவன் குழுவை வாழ்த்தி பேச அன்போடு அழைக்கிறோம். நடிகர் பரத் அவர்களுக்கு படக்குழுவினர் சார்பாக சால்வை அணிவித்து புத்தகம் வழங்கி வரவேற்கப்படுகிறது.
எல்லாருக்கும் வணக்கம். ஆம், மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியோர்கள் ஆ, மற்றும் இந்த படத்தில் நடித்த ஆக்டர்ஸ், பத்திரிகை நண்பர்கள், ஆம், அனைவருக்கும் வணக்கம். ஆம், நல்ல இது ஒரு நல்ல கான்செப்டாக இருந்தது. ஒரு குரலை வச்சு அவங்கவுங்க அவங்களோட ஜேர்னியை வந்துட்டு ஒரு டோக்கன் ஆஃப் அப்ரிசியேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் பண்ணது வந்துட்டு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான கான்செப்டாக இருந்தது. ரொம்ப thank you sir. ஒரு அண்ணா சொன்ன மாதிரி வந்துட்டு சினிமாங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஆக்சுவலாக அதில் நம்ம இருக்கோங்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பிளெஸ்ஸிங். ஆக்சுவலாக அந்த மாதிரி ஒரு சினிமாவில் பிடிச்சி பிடிச்சி ஏறி ஒவ்வொரு படமும் பண்ணுறதுங்கிறது வந்துட்டு அஹ், அந்த பின்புலம் இல்லாத ஆக்டர்ஸ்க்கு தெரியும் அதோட கஷ்டம் என்ன அப்படிங்கிறது தெரியும். ஸோ அது ஆக்டர்ஸ்க்கு மட்டும் கிடையாது, அஹ், இயக்குனர்கள், அஹ், அதே மாதிரி நம்மளை நம்பி வர தயாரிப்பாளர்கள் எல்லாருக்குமே வந்துட்டு அந்த ஒரு விஷயம் பெரிய, சினிமாவில் இருக்கிறதே பெரிய விஷயம். ஸோ அதில் வள்ளுவன் பட குரூவுக்கு வந்துட்டு என்னோட மனமார்ந்த அஹ், வாழ்த்துக்கள். ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நல்ல ஒரு பொலிட்டிக்கல் கலந்த ஒரு சோஷியல் மெசேஜ் இந்த படத்தில் வந்து டைட்டில்லேருந்தே ஆரம்பிக்கிறது தெரியுது. ஆஹ் இந்த படத்தோட நட்பு ரீதியாக இவர் எனக்கு கதை வந்து சொன்னார். ஆக்சுவலாக எனக்கு அந்த டைம்ல என்னோட கமிட்மெண்ட்ஸ்லாம் இருந்ததுனால ஒரு சில விஷயங்கள் காரணங்களால என்னால் பண்ண முடியல அந்த படத்தை. But anyways, wishing the team all the best. And இந்த படத்தோட டிஓபி ஆக்சுவலாக வந்துட்டு என் கூட மூணு படம் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக நாங்கள் எங்களோட ஜேர்னி காளிதாஸ்லேருந்து ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் மிரல்னு ஒரு படம் பண்ணோம். இப்போ காளிதாஸ் டூவோட டிஓபி பார்த்தீங்கன்னா அதே சுரேஷ் தான். ஸோ நல்ல டெக்னீஷியன்ஸ் இருக்காங்க, அஸ்வத் மியூசிக் டைரக்டர், எல்லாமே ரொம்ப கிளியர் கட்டாக ஒரு அழகான ஒரு நீட்டான ஃபிலிம் வெளியில வந்தா ஜனங்க அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய எல்லா அம்சங்களும் இந்த படத்துல இருக்கு. So Shankar sir, wishing you all the best and to all the actors, Ashna, Komal and Chetan. I know நான் உங்களையும் பார்த்து தான் இருக்கேன். ஸோ இவர் வந்துட்டு தெலுங்கு தமிழ் மாற்றி மாற்றி பண்ணிக்கிட்டே இருப்பார். ஸோ இது தமிழில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரேக்காக இருக்கணும். And thank you so much for inviting me sir. Wishing you all the best. Thank you.
Thank you sir. அடுத்தபடியாக பல சிறு முதலீட்டு படங்களை தொடர்ந்து வெளியிட்டுக் கொண்டிருக்கும் ஆக்ஷன் ரியாக்ஷன் டிஸ்ட்ரிபியூட்டர் நடிகர் ஜெனிஷ் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம். அவருக்கு படக்குழுவினர் சார்பாக சால்வை அணிவித்து புத்தகம் வழங்கி வரவேற்கப்படுகிறது.
அனைவருக்கும் வணக்கம். வள்ளுவன் நல்ல வைப்ரேஷனோட தான் ஆரம்பிக்குது. வள்ளுவன்னாலே அப்படிதான். ஸோ என்னன்னா, இந்த ஸ்டேஜில் பார்த்தோம், இயக்குனர் தன்னோட தாயை எப்படி செலிப்ரேட் பண்ணாங்கன்னு ஆரம்பிச்சு, இந்த தயாரிப்பாளரோட நோக்கம், சினிமா எடுக்கிறதுக்கான நோக்கம் நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாகவே இந்த படம் வந்து பாதி வெற்றின்னு சொன்னாங்க, முழு வெற்றி அடைஞ்சிருச்சு. இன்னைக்கு தேட்டருக்கு வரதே பெரிய வெற்றி, அதை அடைஞ்சிருக்காங்க. ஸோ தமிழ் சினிமாவோட லெஜெண்டரி பீப்புள் இங்கே இருக்காங்க. தயாரிப்பாளர் சங்கம், விநியோகஸ்தர் சங்கத்திலேருந்து, இயக்குனர் சங்கம், நடிகர் சங்கத்திலேருந்து எல்லாத்துலேருந்துமே முக்கியமானவங்க இருக்காங்க. மெயினாக சொல்லணும்னா ஏஜ்லெஸ் ஆக்டர்ஸ் இந்த படத்தில் இருக்காங்க. நான் டென் ப்ளஸ் இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கேன். சின்ன பிரதர், ஹஸ்னா, ராஜசிம்மா அவர்கள், பிரேம் பிரதர், இவங்க எல்லாருமே ஏஜ்லெஸ். நான் டென் இயர்ஸ் முன்னாடி எப்படி பார்த்தேன்னு அப்படியே வந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த படத்துக்கு அது ஒரு பெரிய ப்ளஸ். அவங்களோட பெஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. டெக்னிக்கலாக ரொம்ப நல்லா இருக்கு. கண்டிப்பாக அந்த படம் தமிழ் சினிமாவில் சொல்லிக்கிற மாதிரியான ஒரு இடத்துல அந்த படம் பேசப்படும்னு நம்புறேன். குழு அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த வாய்ப்பை வழங்கிய பி ஆர் மிஸ்டர் ஜான் அவர்களுக்கு நன்றி. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். Thank you.
Thank you sir. அடுத்தபடியாக விருமாண்டி படத்துல தன்னை ஒரு சிறந்த துணை நடிகராக அடையாளப்படுத்திக் கொண்டு சந்தனக்காடு தொடர்ல வீரப்பன் கதாபாத்திரம் ஏற்று நடிச்சு பல பாராட்டுகளை பெற்ற நடிகர் கராத்தே ராஜா அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம். நடிகர் கராத்தே ராஜா அவர்களுக்கு படக்குழுவினர் சார்பாக சால்வை அணிவித்து புத்தகம் வழங்கி வரவேற்பு அளிக்கப்படுகிறது.
வள்ளுவன் திரைப்பட இசை வெளியீட்டு விழாவுக்கு வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் அன்போடு வணங்கி வரவேற்கிறேன். நன்றி. மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்கள், தலைவர்கள் எல்லோருக்கும் அன்பு நிறைந்த வணக்கம். இந்த வள்ளுவன் திரைப்படத்தில் எனக்கு ஒரு மிகப்பெரிய ரோல் கொடுத்திருக்காரு இயக்குனர் சங்கர் சாரதி. ஒரு அட்வொகேட், வக்கீல் கேரக்டர் கொடுத்துருக்காங்க. அண்ணா இயக்குனர் உதயகுமார் அண்ணன் இப்போ கேட்டாங்க, ராஜா இந்த படத்தில் நடிச்சிருக்கீங்களான்னு. சின்ன ஒரு தடுமாற்றமாச்சு. அதுக்கு முன்னாடி கூட ட்ரெய்லரில் என்னோட வாய்ஸ் கொடுத்துருந்தாரு சங்கர். என்னுடைய ஃபேஸ் காட்டாமல் ஏதோ சஸ்பென்ஸாக வச்சிருக்காரு, அதனால தெரியல. அது அண்ணா வந்து கரெக்டாக அந்த டவுட்டோடய கேட்டாங்க. ரொம்ப சந்தோஷம். இதுக்கு அடுத்து நீங்கள் ட்ரெய்லர் எது பண்ணாலும் சின்னதாக என் முகத்தை நீங்கள் காட்டணும்னு சொல்லி அன்பா நான் சங்கர் பிரதர்கிட்ட கேட்டுக்கிறேன்.
சந்தோஷம். அது ஏதாவது ஒரு சூழ்நிலையில பண்ணுவாங்க, அது தவறு இல்லை. நீங்கள் காட்டினீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நான் எனக்கு தெரிஞ்சவங்களாம் கொஞ்சம் அனுப்பி வைப்பேன், வேற ஒன்றும் இல்லை. இந்த வள்ளுவன் திரைப்படத்தில் எனக்கு மிகப்பெரிய வாய்ப்பளித்த இயக்குனர் சங்கர் சாரதிக்கும், தயாரிப்பாளர்கள், அவர்களது தந்தை, வள்ளுவன் திரைப்படத்தோட டீம் எல்லோருக்கும் என்னுடைய நன்றியை மனசார சொல்கிறேன். நீங்கள் எல்லாரும் பத்திரிகை துறை சார்ந்த நண்பர்கள், நீங்கள் எல்லாரும் முழு சப்போர்ட் பண்ணி வள்ளுவன் திரைப்படத்துக்கு வெற்றி பெற வைக்க வேண்டுமாய் உங்களை அன்போடு நான் கேட்டுக்கிறேன். நன்றி. அதுக்கப்புறம் எனக்கு மனசுல ரொம்ப வருஷமா அப்படியே எனக்கு இப்பெல்லாம் ரொம்ப ஒரு அதிகமாக ஒரு நல்ல ஒரு உணர்வாக இருக்குது. இன்னைக்கு மேடையில தலைவர் அண்ணெல்லாம் இருக்காங்க, அதனால சொல்லணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. இந்த மாதிரி நான் எப்பயும் பேசுனது இல்லை. முத முதல்ல என் மனசுக்குள்ள உள்ளதை நான் சொல்றேன். நான் எல்லா ஊருக்கும் எங்கேயாவது ஊருக்கு போனால் சனி ஞாயிறு, வெள்ளி சனி ஞாயிறுங்க தாண்டி மற்ற கிழமைகளில் உள்ள தேட்டருக்கு போய் பார்க்குறேன். நான் எந்த ஊருக்கு ஒரு கிராமத்துக்கு போனாலும் நான் அந்த தேட்டருக்கு போய் பார்க்குறேன். ஒவ்வொரு படமும் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு மணிக்கு ஷோ போவேன், மூணு மணிக்கு போவேன். நான் மட்டும் தனியாக போய் பார்க்குறேன். ஏழு பேர் உட்காந்துருக்காங்க, பன்னெண்டு பேர் இருக்காங்க, பதினஞ்சு பேர் இருக்காங்க. ஒரு தேட்டர் பார்த்தா நாலு பேர் இருந்தாங்க. மனசு வலிச்சுது எனக்கு ரொம்ப. நான் அப்படி படம் பார்த்து நடுக்குது எனக்கு உடம்புலாம், என்ன இப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா ஒவ்வொரு ஊர்லேயும் இருந்த தேட்டர்லாம் உடச்சி கல்யாண மண்டபமாகவும் மாலாவும் ஆகிட்டு இருக்கு வேற மாதிரி. அது யாருமே வந்து பெருசாக இது சரமா பேசவே மாட்டாங்களேன்னு எனக்கு ஒவ்வொரு இதுவும் பார்க்கும்போது இது இது விஷயமா யாராவது பேசுவாங்கன்னு பார்த்தா இல்லை. இப்போ நான் மூணாறுன்னு ஒரு ஊருக்கு நான் போனால் மூணாறுல தேட்டரே இல்லை. மூணாறு எவ்வளோ பெரிய ஊர் பாருங்க, எவ்வளோ பெரிய ஒரு சுற்றுலாத்தலம். அந்த இடத்துல நம்மளுடைய திரைத்துறையை சார்ந்த அந்த தேட்டரே இல்லை. நிறைய ஊர்ல இந்த மாதிரி உங்களுக்கு எல்லாத்துக்கும் இப்போ நான் சொன்னதுக்கப்புறம் ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன். அவங்கவுங்க ஊர்ல தேட்டர் இருந்த தேட்டர் உடைச்சிடாங்க, தேட்டர் உருவாக்குறது கிடையாது. இருக்கிறத முடிச்சுட்டு அடுத்து வேற ஏதோ வந்துட்டு இருக்கு. இப்படியே வந்து சினிமா துறை வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவுடைய அந்த வாழ்வில் வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கிறதா நான் உணர்றேன். எனக்கு தெரிஞ்ச அனுபவத்துல. நான் சொல்றது சரியா இருக்கா தப்பா இருக்கான்னு எனக்கு தெரியல. ஆனா என்னுடைய உணர்வுகளை நான் வந்து கரெக்டாக சொல்லணும்னு எனக்கு ஆசை. நிறைய பேரோட உணர்வுகளை நான் வாங்கி தான் நான் சொல்றேன். இது வள்ளுவன் திரைப்படத்தை அந்த மேடை வந்து எனக்கு நல்ல ஒரு மேடையை அதை சொல்ல சொல்லி என்னோட இறைவன் எனக்கு வந்து இந்த உணர்வு கொடுத்துருக்காரு. இப்போ என்னன்னா அந்த தேட்டர் அது ஒரு மெயின் காரணம். அதை தாண்டி என்ன சொல்றாங்க பப்ளிக்கா இருக்கிறவங்க, தேட்டருக்கு போனா திங்கிற பொருளை எடுத்துட்டு உள்ளே அனுமதிக்க மாட்டாங்கிறது மிகப்பெரிய குற்றச்சாட்டா இருக்கு பொதுமக்கள்கிட்ட. அது நீங்க எல்லாருமே தலைவரான எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து இதை கலந்து ஆலோசித்து இதுக்கு ஒரு நல்ல முடிவு நீங்க கொடுத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். நம்மளுடைய சினிமா வந்து தேட்டர் நல்லபடியா ஓடும்னு என்னுடைய ஆசை. என்னன்னா தேட்டர் இது வந்து யாருக்குமே மைனஸா இருக்காது. இதை வந்து பண்ணா அந்த தின்பொருளை உள்ள எடுத்துட்டு போய் சாப்பிட்றதுக்கு அனுமதி கொடுத்தா போதும், வேற ஒண்ணுமே நான் கேட்கல. இதை கொடுத்தாச்சுன்னா தன் குழந்தைகளுக்கு ஏதோ ஒரு உணவு எடுத்துட்டு போவாங்க இல்லையா, பசிக்கிற குழந்தைக்கு எடுத்துட்டு போவாங்க, உள்ள ஊட்டி விடுவாங்க.
பிஸ்கட் கொடுப்பாங்க, போதும். இப்ப பல காரணங்களுக்காக தேட்டரை வந்து அப்படி அனுமதிக்க முடியாதுன்னு சொன்னாங்கன்னா அந்த காரணங்கள் என்னன்னா, இப்ப நம்ம தேட்டர்ல அவங்க வந்து அதிக ரேட்டு விற்கிறது முதல்ல தடைலாம் பண்ண வேணாம். அவங்க வித்துக்கிட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா இது அனுமதி கொடுத்தா போதும். அவங்க வித்துவிட்டு ரேட் அதிகமா விற்கிட்டோம், இந்த பொருளை எடுத்துட்டு போக சொன்னா முடியாதவங்க போய் சாப்பிடுவாங்க, நம்ம படத்தை போய் பார்ப்பாங்க. இப்ப உணவுப் பொருள் எதுவுமே எடுத்துட்டே போனா எல்லாம் புடுங்குறாங்க. புடுங்கி அவங்க செக் பண்ணதுக்கு ரொம்ப வலிக்குது எனக்கு. சின்ன குழந்தைக்கு பிஸ்கட்லாம் வாங்கி அங்க பொருளை உள்ள போடுறாங்க. எல்லாருக்குமே இந்த அனுபவம் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்ப அப்படி போது அவங்க பொருளை என்ன ரேட்ல வேணாலும் வித்துக்கிட்டோம், எடுத்துட்டு போற பொருளை தின்பொருள் அனுமதி கொடுத்தா நமக்கு போதும். மற்றபடி ஒருவேளை அனுமதி கொடுக்க முடியாது அப்படின்னு ஒரு சட்டம் ஏதாவது ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் உங்களுக்கு இருந்ததுன்னா தின்பொருளை எடுத்துட்டு போக வேணாம். ஆனா தேட்டர்ல விற்கிற பொருள் எல்லாமே எம்ஆர்பில மட்டும் வித்தால் மட்டுமே வரவேற்பாங்க. இந்த ரெண்டு மட்டும் அண்ணன் செஞ்சீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இது ஏன்னா இது தலைவர் அங்கெல்லாம் மேடையில் இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் இப்ப சொல்றது எல்லாரும் பாருங்க, தேட்டர்ல வந்து நிச்சயமா டிக்கெட் ஏறும். சின்ன சின்ன படங்கள் பண்றவங்க ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இப்ப படம் பண்ணிடுறாங்க வெளியே, திரும்ப ரிலீஸ் போகும்போது தேட்டர்ல மெம்பர்ஸ் வரவே மாட்டாங்க. இது என்ன காரணம் ரொம்ப உள்ளுக்குள்ள நான் ஆராய்ந்து அவங்களை கேட்டு அந்த அவங்க எல்லாருடைய உணர்வுகளை நான் பதிவு பண்றதா நான் நினைக்கிறேன். அண்ணன் நல்லா எடுத்து நல்ல மாற்று கொடுத்தா சந்தோஷமா இருக்கும். உணவுப் பொருளை பிள்ளைங்க ஃபேமிலி எல்லாம் தேட்டர்ல எடுத்துட்டு போய் சாப்பிட்றதுக்கு அனுமதி கொடுத்தா போதும். வேற ஒண்ணும் நான் சொல்ல, அவங்க என்ன ரேட்ல வேணாலும் பொருளா வித்துருப்போம். இதை மட்டும் மாத்தி விட்டீங்கன்னா நல்லா இருக்கும். நன்றி, எல்லாருக்கும் நன்றி.
அடுத்தபடியாக பசித்தவர்களுக்கு உணவளிப்பவர்களை அந்த இறைவனாலும் சபிக்க இயலாது என்ற வள்ளலாரின் வாக்குக்கேற்ப பல உயிர்களுக்கு உணவளித்து புண்ணியங்களை சேர்த்து வைத்திருக்கும் நடிகர் திரு ராஜசிம்மன் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம். நடிகர் ராஜசிம்மன் அவர்களுக்கு படக்குழுவினர் சார்பாக சால்வை அணிவித்து திருக்குறள் புத்தகம் வழங்கி வரவேற்பு அளிக்கப்படுகிறது.
மேடையில் வீற்றிருக்கும் பெரியவர்களுக்கும் இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கும் நண்பர்களுக்கும் பத்திரிகையாளர் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய தாழ்மையான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்தில் எனக்கு நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்த இயக்குனர் சங்கர் சாதி சங்கர் சாரதி அவர்களுக்கு என்னுடைய முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அவர் மூலியமாக தான் இந்த படம் எனக்கு கிடைச்சது. அவர் மூலியமாக தான் இந்த ப்ரொடியூசர்லேருந்து எல்லாருமே எனக்கு கிடைச்சாங்க. இந்த மேடையும் எனக்கு கிடைச்சிருக்கு. உங்களை எல்லாரையும் பார்க்குற வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதனால அவருக்கு முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். இந்த படத்தை பற்றி நான் சொல்லணுன்னா, ஃபஸ்ட்டு இந்த படம் வந்து ஷூட் பண்ணும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பண்ணாங்க. ரொம்ப ஈஸியாக அப்படியெல்லாம் ஒன்றும் ஷூட் பண்ண முடியல. இயக்குனராக அவருக்கும் நிறைய கஷ்டங்கள் இருந்துச்சு, நடிகர்களாக எங்களுக்கும் சில கஷ்டங்கள் இருந்துச்சு, ப்ரொடியூசராக அவங்களுக்கும் பல கஷ்டங்கள் இருந்துச்சு. எல்லாமே அதை தாண்டி தாண்டி தான் அந்த கஷ்டத்தை சகிச்சு தான் இந்த பிள்ளையை பெற்றெடுத்திருக்காங்க. எடுத்த உடனே அப்படியே அப்படின்னு சொல்கிறக்குள்ள இந்த படம் வரலை.
You from Bangalore? நான் தமிழ்நாடு, சென்னை தான் சார்.
இந்த படத்துக்காக ரொம்ப உழைப்பு போட்டிருக்காங்க, ரொம்ப பொறுமையாகவும் இருந்திருக்காங்க. ரொம்ப அருமையான ப்ராடக்ட் வெளியே வந்திருக்கு. நானே ரொம்ப பிரமிப்பாக தான் பார்க்குறேன் இந்த டீசரை பார்க்கும்போது, சாங் பார்க்கும்போது.
அவர் எங்க இருக்காரு ஹீரோ? I think அவர் ஹைதராபாத்னு நினைக்கிறேன்.
ஃப்ராங்காக சொல்கிறேன், நான் ஒன்றும் உள்ள ஒன்று வெளியே ஒன்றுலாம் பேச தெரியாது. இந்த படம் இப்படி வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப பிரமிப்பாக இருக்குது, ரொம்ப அருமையாக வந்திருக்கு. ரெண்டாவது சைலேஷ் அவர் சொல்லும்போது, சாரி சைலேஷோட அவர் இணை தயாரிப்பாளர் பேசும்போது, பாலா பேசும்போது சொன்னார், நாங்கள் தமிழ் சினிமாவை வாழ வைக்க வந்திருக்கோம்னு. ஆக்சுவலாக வந்து அது அந்த அர்த்தம் கிடையாது. எல்லாரும் பேசிட்டாங்க, இருந்தாலும் நானும் பேசுகிறேன் அதை பற்றி. ஏன்னு கேட்டால் அவரை ரொம்ப க்ளோஸாக இவங்க கூடலாம் நான் பழகியிருக்கேன், அதனால சொல்கிறேன். அவங்க இருக்கிற ஊர் வேற, வாழ்ந்துட்டு இருக்கிற இடம் வேற, தமிழ்நாடு கிடையாது. அதனால ரொம்ப தூரத்தில் அயல் தேசத்தில் இருக்கிறனால அவங்களுடைய பேச்சோட ஸ்லாங் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அவங்க வந்து அங்கே ரொம்ப வருஷமா அங்கே இருக்கிறனால அது அவங்க வாழ்ந்துட்டு இருக்க பூமியாகவும், இங்கே அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு வந்திருந்ததுனால இப்படி சொல்லிட்டாங்க. அதனால இதை யாரும் தப்பாக நினைக்க வேண்டாம். அவங்க கண்டிப்பாக நல்ல விஷயமா தான் வந்திருக்காங்க. அவங்க சொன்ன உள்ள அர்த்தம் வந்து நல்ல அர்த்தம் தான், சொன்ன வார்த்தை தான் வந்து கொஞ்சம் வேற மாதிரியான வார்த்தை. அதனால யாரும் அதை ஃபீல் பண்ணாதீங்க. அப்புறம் அதுக்கப்புறம் இங்கே நிறைய பேர் பேசினாங்க. என்ன சொன்னாங்க, நடிகர்லாம் நல்லா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு. கண்டிப்பா ஒரு இடத்துல நமக்கு ஒரு விஷயம் கிடைக்கும் போது அதுக்கு உண்டான பதிலை நம்ம சொல்ல வேண்டியதுதான் இருக்கும் இல்லையா? எல்லா நடிகரும் நல்லாலாம் வாழலை, அவங்கவுங்களுக்கு உண்டான கஷ்டம் அவங்கவுங்களுக்கு இருக்கும். ஒரு இடத்துக்கு நம்ம வந்துட்டோம்னா அதுக்கப்புறம் அந்த இடத்த விட்டு நம்மளால கீழே இறங்கவே முடியாது. எவ்வளவுதான் தள்ளினாலும் நம்ம அந்த பந்து மாதிரி எம்பி எம்பி மேலதான் வரக்கு ட்ரை பண்ணுவோமே ஒழிஞ்சு திரும்பி நம்ம மூழ்கிடுவோம்னு யாருக்குமே அதுக்கு ஆசை கிடையாது. நீங்க தொண்ணூறு வயசு கிழவனை கூப்பிட்டு கேளுங்க, எப்பா நீ நாளைக்கு செத்து போயிடுவேன்னு சொல்லுவாங்க. ஐயோ நாளைக்கு நான் செத்துருவேனா அப்படின்னு தான் அவன் கேட்பான். பரவாயில்லப்பா நான் செத்த செத்துட்டு போறேன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ரொம்ப தொண்ணூத்தொன்பது சதவீதம் யாரும் சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிற ஸ்டேஜ்ல இருந்து கீழே வர்றதுக்கு யாருமே விரும்ப மாட்டாங்க. அப்போ ஒரு இயக்குனர், தயாரிப்பாளர், மியூசிக் டைரக்டர், கேமராமேன், யாரை வேணா நீங்க எடுத்துக்கோங்க, டெக்னீஷியன் கூட எடுத்துக்கோங்க, ட்ராலி தள்ளுற பையனை கூட எடுத்துக்கோங்க. அவங்க ஒரு நாள் ஒரு கஷ்டப்படுறாங்க, அவங்க வீட்டுல சாப்பாட்டு காசு இல்லை அப்படின்னா அவங்க வெளியே போய் வேலைக்கு போனா யாருமே அவங்கள டீஸ் பண்ண போறதில்லை, யாருமே அவங்கள பிரமிப்பா பார்க்க போறதில்லை. புரியுதுங்களா?
ஆனா அதுலயும் ஒரு சில இயக்குனர்கள் தயாரிப்பாளர்களை கண்டிப்பா வெளியில தெரிஞ்சிருக்கும், ரொம்ப ரெஜிஸ்டர் ஆனவங்களை தெரிஞ்சிருக்கும். நான் சொல்றது பொதுவா சொல்றேன். ஆனா சின்ன கேரக்டர், சின்ன சின்ன கேரக்டர் பண்ண நடிகர்களை கூட பொதுமக்களுக்கு நல்லா தெரியும். ஏன் நான் அதுல த கடந்து வந்ததுனால அந்த விஷயத்தை நான் இந்த இடத்துல பதிவு பண்றேன். அவங்கவுங்க செய்யற வேலையை எல்லாருமே சரியா செஞ்சிட்டோம்னா யாருக்குமே எந்த பிரச்சனையுமே வராது. இயக்குனர் கரெக்டா இயக்கம் பண்ணணும், ப்ரொடியூசர் கரெக்டா ப்ரொடியூஸ் பண்ணணும். அவங்களோட வேலை என்னென்ன, சம்பளம் கரெக்டா கொடுக்கணும். சம்பளம் பேசும்போது நீங்க கம்மியா பேசுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. நூறு ரூபா பேசுங்க ஒரு நாளைக்கு, அந்த நூறு ரூபாய் கரெக்டா கொடுங்க. இயக்குனரா டேஸ் சொல்றீங்களா, இத்தனை நாள் உங்களுக்கு வேலை இருக்குன்னு சொல்றீங்களா, பத்து நாள்ல பத்து நாள் வேலை சொல்லுங்க, பத்து நாள்ல படத்தை முடிங்க. அப்போ அவங்க வேலையும் சரியா இருக்கும். நடிகரா நடிக்க வரேன்னு சொன்ன நேரத்துக்கு கரெக்டா போகணும். அதை முடிச்சுட்டாங்கன்னா அவங்களோட என்ன நடிக்கணும்னு சொல்றாங்களோ அதை நடிச்சு கொடுக்கணும். அது நம்மளோட வேலை. அதுல நம்ம குறை வச்சோம்னா நம்ம தவறு, சரிங்களா? அவங்க வேலையை அவங்கவுங்க சரியா செஞ்சு எல்லாருக்குமே சிறப்பு. இப்போ என்னுடைய வாழ்க்கையில நடந்த விஷயங்கள் நான் சொல்றேன். நான் கோயம்பேடு மார்க்கெட்ல ஹோட்டல் வச்சிருந்தேன், சரிங்களா? நைட் ஆனா அங்க வந்து நைட்டும் பகலும் ஹோட்டல் வைக்கணும், நாலு மணி நேரம் தான் கேப் கிடைக்கும். பாத்திரம் கழுவிட்டு இருப்பேன். பாத்திரம் கழுவிட்டு இருந்தா ஒருத்தன் வந்து இங்க சொல்லுவான், தபர் சினிமாவில் சம்பாதிக்கிற காசு பத்திரம் நீங்கள் வந்து எச்சி எச்சி பாத்திரம் கழுவுது பார். நம்ம காதில் விழுவோம். கண்ணில் தண்ணி வடிச்சுட்டு நான் கழுவிட்டு இருப்பேன் கொரோனா டைம்ல. ஏன்னா எவ்வளவோ கமிட்மெண்ட்ஸ் இருக்கு, நமக்கும் குடும்பம் இருக்கு, நம்மளை நம்பி ஒரு சில பாதைகளை நம்ம பயணம் பண்ணிட்டு இருப்போம். நம்மளை நம்பி பத்து பேர் இருப்பாங்க, அந்த பத்து பேத்துக்கு நம்ம சாப்பாடு போடணும். அப்படிங்கும்போது அந்த கமிட்மெண்ட்ஸை ஃபுல்ஃபில் பண்றதுக்காக நம்ம ஒரு பாதையில் பயணம் பண்ண வேண்டியிருக்கும், உழைக்க வேண்டியிருக்கும். நான் யார் தலையும் பொ தலை பொ இது பண்ணல, யார் தாலியும் அறுக்கல, யார்கிட்டையும் திருடல. என்ன வேலை இங்க இருக்கோ அந்த வேலையை நம்ம செய்யறோம். அந்த மாதிரி வேலை செய்யும்போது கூட என்னோட தகுதிக்கு தகுந்த வேலை தானே செய்ய முடியும். என்னால் வந்து என்ன அமௌண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியுமோ, எனக்கு என்ன தொழில் செய்ய தெரியுமோ அதை தான் நான் செய்ய முடியும். அப்போ நம்ம செய்யற தொழிலவே நம்மளை டீஸ் பண்ணுவாங்க. அப்போ ஒரு நடிகருக்கு அதுல எவ்வளவு பிரச்சனை இருக்கு. ஏன் ஆறு மாசத்துக்கு முன்னாடி நான் ஆட்டோ ஓட்டினேன். இன்னைக்கு கூட என் பாக்கெட்ல பணம் இல்லைன்னா போய் ஆட்டோ ஓட்டி ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பாதிச்சுட்டு வரேன். நான் கவலையப்பட மாட்டேன், ஜாலியா போயிட்டே இருப்பேன். பேசுறவங்க என்ன வேணா பேசட்டும், ஆனா சொல்லலாம். ஏன்னா நிறைய பேர் இங்கேயே பார்த்துருப்பீங்க, நான் ஆட்டோ ஓட்டுறது பார்த்துருப்பீங்க, சரியா? நான் பிஸ்னஸ் பண்றதை பார்த்துருப்பீங்க, எல்லாமே பார்த்துருப்பீங்க. அப்புறம் அதனால இந்த இடத்துல இருக்கக்கூடிய இயக்குனர்களும் தயாரிப்பாளர்களும் இந்த மாதிரி பாதைகளை கடந்து வந்திருப்பாங்க தான். அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க வழி மட்டும்தான் தெரியும், அடுத்தவங்களுக்கு வழி தெரியாது. அதனால நடிகர்லாம் நல்லா இருக்காங்கன்னு பேசாதீங்க, அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க கஷ்டம் இருக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் நான் சொல்லிடுறேன். ஆஹ் அம்மா அவங்க கூப்பிடும்போது சொன்னாங்க, எனக்கு அதுலயும் பல பிரச்சனைகள் இருக்கு. சாப்பாடு ஏழைகளுக்கு கொடுக்கறதுல கூட பல பிரச்சனைகள் இருக்கு. அதை நான் நிறைய தடவை நான் வீடியோலையும் மீடியாலையும் சொல்லிட்டேன். அதை திரும்ப திரும்ப நான் சொல்ல விரும்பல. அதனால நல்லது செய்யறது கூட இந்த உலகத்துல கஷ்டம்தான், எல்லாமே கஷ்டம்தான். நம்ம தான் இஷ்டப்பட்டு அதுக்குள்ள போறோம், நம்ம தான் கஷ்டப்பட்டாகணும். வாய்ப்பளித்த இந்த மேடை அளித்த இயக்குனர் அவர்களுக்கு நன்றி, வணக்கம்.